Dindigul மாவட்டம் சிறுமலை பகுதியில் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்லுயிர் பூங்கா அமைக்கப்பட்டு சுற்றுலா தலமாக மாற்றப்பட உள்ளதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் i. Periyasamy தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் ஜனவரி 7ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை தந்து பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர்கள் i. Periyasamy மற்றும் சக்கரபாணி தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் i. Periyasamy, Dindigul மாவட்டத்தில் ஏறத்தாழ 3000 கோடி நிதி ஒதுக்கீட்டில் அமையவுள்ள பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார்.
இதில் ஏற்கனவே முடிக்கப்பட்ட பணிகள், இப்போ அடிக்கல் நாட்டக்கூடிய பணிகள் ஏறத்தாழ ஒரு 3000 கோடி அளவிற்கு இவையெல்லாம் இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர்கள் வருகை வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்காக அர்ப்பணிக்க இருக்கிறார்கள். ஆக இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் இன்னும் கூடுதலாக வழங்கப்பட இருக்கிறது.